அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இந்த தென்னோலை குருத்தோலை பச்சை ஓலையை வச்சு ஒரு பெட்டி ஒன்று செய்து பார்ப்போம். பெட்டி பின்னுறதுக்கு ஈக்கு கிளிக்கோணும். ஈக்கோட பெட்டி பின்ன இயலாது. இப்போ ஈக்க கிழிச்சு எடுப்போம். இந்த அடி நுனியலை வெட்டி விடுவோம். ஆக நீட்டாக இருந்தாலும் செய்கிறது கஷ்டமாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரே மட்டமாக வெட்டி எடுப்போம். இதில் இப்போ எட்டு ஓலை எடுத்திருக்கிறோம். இது கொஞ்சம் ஆடி கரைச்சல் படுத்தும், அதால தான் இந்த கட்டையை இப்படி வச்சுட்டு இப்போ நாங்கள் இப்போ ஓலையை அடுக்க போகிறோம். ஒண்டை விட்ட ஒண்டை எடுக்கணும். ஏதாவது எந்த இதண்டாலும் ஒண்டை விட்டு ஒண்டை எடுத்தீங்கன்னா சரி. ஒண்டை விட்டு ஒண்டை எடுத்துட்டு இந்த குறுக்கு பக்கத்து ஓலையை அப்படியே வைப்போம். இனி அடுத்ததாக கீழே கிடக்கிற ஓலைகளை எடுக்கிறது. சேர்ந்து கீழே கீழே கிடக்கிற ஓலைகளை தான் நாங்கள் எடுக்கணும். இனி அடுத்ததாக பச்சை ஓலை வைக்க போகிறேன். ரெண்டு ஓலையும் கலந்து எடுக்க வடிவாக இருக்குமென்றக்காண்டி தான் நான் எடுத்தேன். தனியாக ஒரே கலர்லேயே பின்னலாம். ரெண்டு ஓலையும் கலந்தால் கொஞ்சம் வடிவாக இருக்கும். ரெண்டு பக்கமும் சரிசமமாக வைக்கணும். சரிசமமாக வச்சா தான் மூளை மடிக்கக்குள்ளே பிழைக்காமல் சரியாக வரும். ஒரு பக்கம் எட்டு எடுத்தீங்கன்னா அடுத்த பக்கமும் எட்டு எடுக்கணும். ஒரு பக்கம் ஆறு எடுத்தீங்கன்னா அடுத்த பக்கமும் ஆறு எடுக்கணும். இப்போ எட்டு ஓலையும் போட்டாச்சு. இதில் கொஞ்சம் இறுக்கி விட்டால் சரி. இந்த ஓலைகள் கலையாமல் இருக்கிறதுக்காக இப்படி கிளிப்புகளையும் போட்டு விடலாம். நீங்கள் இப்போ நாங்கள் ஒரு பக்கத்துக்கு மூளை சாய்க்க போகிறோம். இதில் இப்போ எட்டு ஓலை இருக்கிறபடியாக அஞ்சாவது ஓலை எடுக்க போகிறோம். ஒன்றை விட்டு எடுத்து அஞ்சாவது ஓலையை எடுத்து இப்படி மடிக்கிறது. இனி அடுத்தது அடுத்தது இப்படியே நாலு ஓலையை மடித்தா சரி. இப்போ பாருங்க, ஒரு மூளை வந்துட்டுது. இப்போ மற்ற மூளை செய்ய போகிறோம். மற்ற மூலையிலேயும் அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சாவது ஓலையை தான் எடுக்க போகிறோம். எடுத்து இப்படி இந்த பக்கம் மடிக்கிறது. இப்போ பாருங்க, ரெண்டு மூலையும் வந்துட்டுது. இது ஒரு மூலை, இது ஒரு மூலை. அதே மாதிரி மற்ற ரெண்டு பக்கமும் மூளை மடிச்சோம்டா பெட்டி வந்துடும். இப்போ நாலு மூலையும் மடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் விளிம்பு இந்த பக்கம் விளிம்பு கட்ட போகிறோம். இப்போ நாங்கள் விளிம்பு மடித்து கட்டுறோம். இப்படியே இறுக்கி விட்டோம்டா சரி, போத்த ஓலையோட டைட்டாக வந்துடும். இனிமேல் அந்த ஓலையோட அப்படியே கீழே பொத்தி விடணும். பொத்தி போட்டு தான் வெட்டணும். இந்த ஓலை மடித்த ஓலையோட இப்படியே பொத்தி போட்டோம். இனி அந்த உள்ளுக்கு இருக்கிற ஓலை அதையும் மடிக்கணும்.
பாருங்க, விளிம்பெல்லாம் மடிச்சாச்சு. இன்னும் கடைசி ரெண்டு ஓலை இருக்கு, அதையும் இப்படியே மடித்து கொக்குறது. இந்த வெளிப்பக்க ஓலைகளை இப்படியே கோத்து கோத்து பின்னி விட்டால் பெட்டியும் கொஞ்சம் பலமாக இருக்கும். ரெண்டு மூணு ஓலையை சேர்ந்து வரைக்குள்ள பெட்டி கொஞ்சம் நின்று பிடிக்கும். பாரமானதுகளும் போடலாம். இப்படியே இதையும் கோத்தெடுக்கிறது. பாருங்க, எங்களோட பெட்டி குருத்தோலையும் பச்சை ஓலையும் கலந்து பின்னினபடியாக நல்ல டிசைனாகவும் இருக்குது, வடிவாகவும் இருக்குது. பின்னி முடிஞ்சுது. பாருங்க, பின்னுக்கும் அதே மாதிரி டிசைனாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.